அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யூராலஜிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன் பேசுகிறேன். பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், பிற நோயாளிகளாக இருக்கட்டும், என்ன சார் சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு காமனான அவங்களுக்கு இருக்கிற டவுட்டாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகள்கிட்ட நாங்கள் பெரும்பான்மையாக சொல்கிறது என்ன அப்படின்னா, அரிசி, பால், சர்க்கரை, மைதா இது நாளையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. சரி சார், அரிசி தானே நாங்கள் மெயினாக சாப்பிடுவோம், அரிசி அவாய்ட் பண்ணிட்டா வேறு என்ன சார் சாப்பிட்றது அப்படின்னா, கம்பு, ராகி, சோளம், கோதுமை, சிறுதானியம், நவதானியம், சுண்டல், பருப்பு வகைகள், முட்டை சாப்பிட்றவங்க முட்டை, அசைவ பிரியர்கள் அசைவம், இத்தனை இருக்குது சாப்பிட்றதுக்கு. அரிசியை தவிர இத்தனை நம்ம சாப்பிட்லாம். சரி சார், அந்த அரிசியை சாப்பிடாமல் இருந்தால் நான் உடனே எனக்கு வந்து பசிக்கிற மாதிரி இருக்குமே, என்ன பண்ணுறது? எடுத்த உடனே நிறையா காய்கறி, கீரை, சுண்டல், சூப்பு, அப்புறம் சாலடு, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு செய்யக்கூடிய சாலடு, இதெல்லாம் முதல்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமும் பசி இருந்தால் கொஞ்சமாக அரிசி எடுத்துக்கலாம். முன்னாடி நிறையா சாதமும் கொஞ்சம் காயும் எடுத்துப்பீங்க, இனிமேல் நிறையா காயும் கொஞ்சம் சாதமும் எடுத்துங்க. சாதம் மட்டும் சாப்பிடல சார், ஆனாலும் சர்க்கரை குறைய மாட்டேங்குது சார் அப்படின்னு திரும்ப வந்து சொல்லுவாங்க. வேறு என்ன சார் சாப்பிட்டீங்கன்னா, அஞ்சு இட்லி சாப்பிட்டேன், நாலு தோசை சாப்பிட்டேன்பாங்க. இட்லி மாவுலையும் தோசை மாவுலையும் திரும்ப நம்ம அரிசி தான் போடுறோம். ஸோ அரிசியை சாதமாக தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இட்லி தோசையாக சாப்பிட்டாலும் சர்க்கரை கூட தான் செய்யும். அப்போ என்ன சாப்பிட்லாம்? ராகி இட்லி, கம்பு தோசை, ராகி தோசை, கோதுமை தோசை, ரவா தோசை, இப்படியா நம்ம உணவை மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பழங்கள், என்ன சார் பழம் சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது? சரி, சாப்பிடக்கூடாத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். மாம்பழம் சாப்பிடாதீங்க, பலாப்பழம் வேண்டாம், சப்போட்டா வேண்டாம். இது மூணுமே அதிகமாக சர்க்கரை ஏற்றக்கூடிய பழங்கள். ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் மாம்பழ பிரியன் சார், சீசனில் எனக்கு பார்த்தா சாப்பிடணும் போல இருக்கும், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடுங்க. நீங்களாக முழு பழத்தை சாப்பிடாதீங்க. அப்போ என்ன பழம் சாப்பிட்லாம்? கொய்யா பழம் சாப்பிட்லாம், மாதுளம்பழம் சாப்பிட்லாம், ஆரஞ்சு, சாத்துக்குடி, எலுமிச்சம்பழம், இத்த நெல்லிக்காய், இத்தனை பழங்கள் இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பழ வகைகளையும் மாற்றிக்குவோம். அப்புறம் காய்கறி, என்ன காய்கறி சாப்பிட்லாம், சாப்பிடக்கூடாது? ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, இது எல்லாமே கொஞ்சம் சர்க்கரையை ஏற்றக்கூடியது. ஸோ அதெல்லாம் நல்லா குறைச்சிக்கோங்க. நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பீன்ஸு, முள்ளங்கி, அவரைக்காய் இதெல்லாம் நிறையா சேர்த்துக்கோங்க. குச்சிக்கிழங்கு இல்லைன்னா பழங்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறையா சாப்பிடலாம். இதெல்லாம் உங்களுக்கு நார் சத்து அதிகரித்து கான்ஸ்டிபேஷனையும் தவிர்த்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிறது மூலமாக உங்களுடைய சர்க்கரையை நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். நம்மளுடைய ஊரில் இன்னொரு முக்கியமான ப்ராப்ளம் வந்து டீ காஃபி. டீ காஃபியாக குடிச்சிட்ருப்பாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சாறு டீ காஃபி குடிப்பாங்க. ஸோ டீ காஃபியை நல்லா தவிர்த்துக்குங்க. நான் குடித்து பழகிட்டேன் சார் அப்படின்னா வேணால் காலையில் எழுந்தோடனே ஒரே ஒரு டீயோ காஃபியோ சாப்பிடுங்க, அதுக்கு மேலே சாப்பிடாதீங்க. அதுக்கு மேலேயும் சாப்பிட்ணும் அப்படின்னு இருந்தால் பிளாக் டீ, பிளாக் காஃபி சாப்பிட்லாம். நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய செய்யக்கூடிய சுக்குமல்லி காஃபி உடம்புக்கு ரொம்ப நல்லது, இந்த சர்க்கரையை ஏற்றாமல் பார்த்துக்கும். ரெண்டாவது, இளநீர் சாப்பிட்லாமா? சர்க்கரை இருக்கிறவங்க நல்லா சாப்பிட்லாம். இளநீர்னால சர்க்கரை பெருசாக கூடாது. எலுமிச்சம்பழ ஜூஸு, சர்க்கரை போடாமல் கொஞ்சோண்டு உப்பு போட்டு சாப்பிட்லாம். இதெல்லாம் உங்களுடைய சர்க்கரையை ஏற்றாமல் இருக்கக்கூடிய பருகக்கூடிய பானங்கள். உங்களுடைய உணவு கட்டுப்பாடு உங்களுடைய சர்க்கரை கட்டுப்பாடுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு சம்மந்தமாக, சர்க்கரை கண்ட்ரோல் பண்ணுறது சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருந்தால் இதுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணி தெளிவு பெறலாம். நன்றி.